அப்படின்னு இல்லையா அங்கேருந்து தண்ணீர் பந்தல் மூணு ரோடுலேருந்து கடைசி அங்கே இருக்கோம் செவலை மரத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா காய் ஊக்கத்துக்காகவும் இந்த சருவு பிரச்சனை இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் அடி ஊக்கம் வர்றதுக்காகவும் வந்து ஆர்கானிக் மூலிமா இன்ஜெக்ஷன் ஸ்டெம் இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம் இன்றைக்கி இந்த வேலை பார்த்துட்ருக்கு இருக்கு இதே தோட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வெட்டெடுத்துட்டு இருக்காங்க ஒரு ஒரு காடு வெட்டெடுத்துருக்குது அதில் ஒரு ஐம்பத்தஞ்சு தார் எடுத்திருக்காங்க அது வந்து ரொம்ப கம்மியான இடம் வந்திருக்கு இப்போ பத்து கிலோ ஒம்பது கிலோ ஒம்பதரை கிலோ பத்து கிலோ தான் வந்திருக்கு கொண்டை கழிச்சது போக வெயிட் கம்மி ஆனால் ரேட்டு வந்து இன்றைக்கி எழுவத்தி ஒரு ரூபா இப்போ வெட்டிருக்காங்க வெட்டிகிட்ருக்காங்க ஐம்பத்தஞ்சு தாறு சராசரி ரேட்டு வந்து எழுவத்தோருவா கணக்கு பேசி வெட்டிகிட்டு இருக்காங்க எழுவத்தி ஒரு அப்படின்னா கணக்கு போட்டுக்குங்க ஒரு பத்து கிலோ அப்போனா ஏழ்நூறுவா ஏ இரநூறுவா அதிகபட்சமாக ஒரு வாழைக்கு செலவு பண்ணால் கூட ஐநூறுரூவா ஒரு தாருக்கு நிற்கிது இந்த மாதிரி எடுக்க முடியும் ஸோ இந்த டைமில் வந்து உங்களுக்கு செவ்வாழை சம்மந்தமானதுக்குள்ளே வேறு வாழைக்கோ முக்கியமாக செவ்வாழை வந்து ரேட் அதிகமாக இருக்கிறதுனால இந்தமாதிரி ஆர்கானிக் மூலிமா நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணும்போது கெமிக்கலை போட்டால் நல்லது தாண்டி கெமிக்கல் கெமிக்கல் தான் அதோடய ரியாக்ஷன் எப்படினாலுமே நம்ம காமிக்கும் ஆர்கானிக் என்னமோ நமக்கு பயமில்லாமல் தாராளமாக போட்டுக்க முடியும் வாலையில் எந்த டேமேஜ் பிரச்சனையும் பெருசாக வராது இன்னொன்று நல்லது அந்த பழத்தை சாப்பிட்றவங்களுக்கும் நல்லது நம்மளும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு காய் கலர் ஆகிறதுக்காகவும் ஷைனிங் ஆகிறதுக்காகவும் இன்னும் கொஞ்சம் ஊக்கமாக வரும் ஒரு பதிமூணு டு பதினாறு பழம் வந்து ஒரு சீப்பில் நிற்கும் நாலு கிலோ வரைக்கும் எடுக்கலாம் மேலே எடுக்கலாம் நாலு கிலோன்ற ஒரு ஆவரேஜ்னு வச்சுக்கலாம் ஒரு பதினாறு கிலோ வரைக்கும் மினிமம் வந்து ஒரு வாழைக்க எடுக்க முடியும் வெயிட்டு இன்றைக்கி எழுவது ரூபா அப்படின்றப்போ எழுவதுருவான்றது ஆவரேஜே இன்னி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கண்டிப்பாக ரேட் இருக்கும் ஸோ தேவைப்படக்கூடியவங்க காய் ஊக்கத்துக்காக நீங்கள் வேணுனா கூட தாராளமாக இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்கானர் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் சரி விசிட்டிங் பண்ணி உங்களுக்கு நாங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இதான் வீட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க சரி கீழே ஒன்று மேலே ஒன்று ஒரு வாழைக்கு அஞ்சு மில்லி கலக்கிறோம் இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு காய் ஊக்கத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் கரு உருவாகும் இந்த மாதிரி இப்போ போட வரலை இது கரு உருவாகிற டைம் இப்போ போட்டோம்னா போடா வந்து நல்லா தெளிவாக வரும் அஞ்சு டு ஆறு சீப்பு வரைக்குமே கொண்டு வரலாம் அஞ்சு சீப்புன்றது ஆவரேஜ் ஆறு சீப்பு அதிகபட்சமாக கொண்டு வரலாம் ஏழு சீப்புன்றது ரொம்ப ரேர் ஆறு சீப் வரைக்கும் கொண்டு வர முடியும் ஆனால் அஞ்சு சீப்புன்றது ஒரு கேரண்டி கொடுக்கலாம் ஸோ தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன் டே நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கான்டக்ட் பண்ணலாம்